எல்லோருக்கும் வணக்கம். ஃப்ரான்ஸ்லேருந்து உங்கள் சரவணன். இன்றைக்கி வந்து நான் வேலை விஷயமா இங்கே வந்தேன். நான் காலையில் 9 மணிக்கு. இப்போ மதியம் 2 மணி ஆகுது. இது வரைக்கும் வந்து அந்த வேலை சம்மந்தமாக வந்து கிளாஸ் எடுத்தாங்க. கிளாஸ் முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். போகிற வழியில் இந்த வண்டி, இந்த ஃப்ரான்ஸில் வந்து வண்டி ஓட்டும்போது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்றதை வந்து அப்படியே நம்ம கண் முன்னாடி என்ன நடக்குதோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன் நான். ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்ப்போம். இந்த வண்டி பாருங்கள், நேற்று 1ஆம் தேதி வந்திருந்தாக்கா இந்த ரைட் சைடில் விட்ருக்காங்கல்ல வண்டி பார்க்கிங்களேன். இப்போ அவங்களாம் வந்து லெஃப்ட் சைடில் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து லெஃப்ட் சைடு மாறிடணும். இப்போ வண்டி வந்து பார்க்கிங் வந்து ரைட் சைடில் இருக்கா, இந்த மாதம் 15ஆம் தேதி வந்துச்சுனாக்கா ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு வந்துடணும் எல்லா வண்டியும். ரைட் சைடில் யாரா விட்டுருந்தாங்கனாக்கா ஞாபகம் மறையா அதுக்கு வந்து ஃபைன், அதுக்கு ஃபைன் கட்டணும். அப்புறம் இது எல்லாமே வந்து ஃபைன் தாங்க. கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணல, அது வண்டியை ஒழுங்காக போகலனாக்கா எல்லாத்துக்குமே ஃபைன். இங்கே இப்போ எல்லாம் ரைட் சைடில் இருக்குது, லெஃப்ட் சைடில் வரும். இது இந்த ஏரியாலாம் பாருங்களேன், இது ஃபுல்லாக வந்து வீடெல்லாம் தனித்தனி வீடு, பவியம் வீடுன்னு சொல்லுவாங்க, தனித்தனி வீடு இங்கே. இப்போ இந்த ஏரியாவில் இருக்குது. இப்போ நான் இருக்கிற ஏரியாலாம் பெரும்பாலும் இந்த மாதிரி இந்த வீடுங்கள்லாம் இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து எல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டாக இப்போ மாற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ அங்கே நம்ம இப்போ எப்படி போகணும்? எஸ், இந்த வழி தான் போகணும். சென்ட்ரல் வீல். ஓகே, இதில் போவோம். எதுக்கும் ஓரமாக நிப்பாட்டி ஜிபிஎஸ் போட்டுக்குமா? ஓகே, தொடர்ந்து போவோம். இப்போ ஜிபிஎஸ் போட்டாச்சு. எங்கே போக சொல்லுது? நேராக போய் லெஃப்ட் ரைட் சைடில் திரும்பக்கூடாது. லெஃப்ட் இங்கே நிப்பாட்டி இடது பக்கம் வலது பக்கம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படி திரும்பணும். இப்படி திரும்பி நேராக போய் மறுபடியும் வலது பக்கம் திரும்பணும், நம்ம வீட்டுக்கு போகிற வழி.
இங்கே வலது பக்கம் திரும்பி நேராக செல்ல வேண்டும். அங்கே ரவுண்டனா ரோம்போ ரோம்போ வரும் வழியில் ஸ்டாப். இங்கே வந்து வண்டியை நிப்பாட்டி இடது பக்கம் வலது பக்கம் பார்த்து வண்டி வருது பாருங்க, நிப்பாட்டி அவங்களுக்கு தான் முக்கியத்துவம். அவங்க போன பிறகு தான் நம்ம போகணும். ஏன்னா நமக்கு ரோட்டில் பாருங்கள், வழியில் கீழே வந்து லைன் வெள்ளை லைன் போட்டு குறுக்கில் லைன் போட்டிருக்கு. நம்ம நிப்பாட்டணும், அவங்களுக்கு தான் முக்கியத்துவம். மறுபடியும் ஒரு ஸ்டாப் நிப்பாட்டி இடது பக்கம் வலது பக்கம் வண்டி வருதான்னு பார்த்து அப்புறமா தான் போகணும். ஏன்னா இப்போ நடைபாதையில் வரவங்களுக்கு முக்கியம் முக்கியம் அவங்க தான். வரும் வழியில் நேராக செல்ல வேண்டும். நம்ம இப்போ இடது பக்கம் வலது பக்கம் வர்றவங்க அவங்க நிப்பாட்டி வரணும், நம்ம நேராக போகணும். ஏன்னா அந்த ரோட்டில் வந்து பாருங்கள், லைன் ப்ரௌன் கலர் போட்டிருக்க, வெள்ளை கலரில் நீட்டாக கோடு இடைவிடாமல், இது இடையொட்டி இடைவெட்டு போட்டிருக்கு. நம்ம வண்டி வந்தால் அவங்க பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதான். இதில் போகணும். இப்போ இதில் போய் ஃபேருஷ் நிப்பாட்டி 1008 வாட்டி கூப்பிட்றாங்க வேலைக்கு, இங்கே வாங்க அங்கே போங்கன்றாங்க. தவிர எங்கேயும் வேலைக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இந்த யூரோப் யூனியன் ஆன பிறகு ஃப்ரான்ஸில் வேலைக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. ஏன்னா மக்கள் அதிகமாகி போயிட்டாங்க இங்கே.
வேலை வாய்ப்புகள் இல்லை. மக்கள் அதிகமானதால் வேலை வாய்ப்பு இல்லை. ஒரு காலத்துலலாம் வீடை கதவு தட்டி கூப்பிடுவாங்க வேலைக்கு வாங்கன்ட்டு. இப்போ போய் அலைஞ்சாலும் சரி, அதுலேயும் இப்போ நம்ம வயசு, நம்ம 55 வயசு ஆகிடுது எனக்கு. எல்லாம் 25 வயசு பசங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ நமக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, உலகம் முழுக்க தெரிஞ்ச விஷயம் தானே. சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு தான் முக்கியம். வயது அதிகமானவங்களுக்கு நோ சான்ஸ். ஸ்டாப்பில் நிப்பாட்டி போகணும். வா, எதுவும் பேச மாட்டேது. கொஞ்சம் ஆமா. ஸ்டாப் நிப்பாட்டி, இங்கே நிப்பாட்டி மறுபடியும் அலி ஜெட் கர்ஃபூர் சவரம்.
நிலவே.
Dans 200 mètres, prendre à gauche sur allée des Peupliers D970, panneau vers N370, Sarcelles.
அப்போ ஓகே, மிக்க நன்றி. அப்படியே போவோம் நீங்கள் சொன்ன மாதிரியே.
Prendre à gauche sur allée des Peupliers D970, panneau vers N370, Sarcelles.
லா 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 லா. இருட்டு வயது நீல தாமரை 1970. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை.
Continuez sur D970 pendant 2 km.
Okay. கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமேல் வருமா? அமைதியில்லாத நேரத்தில் அந்த ஆண்டவன் உனையே படைத்து விட்டான். இனிமேல் ஒலிம்பிக், ஃப்ரான்ஸில் ஒலிம்பிக் நடந்துச்சு. ஆனால் எங்கே நம்ம போய் எந்த ஒலிம்பிக்கும் போய் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னாக்கா எல்லாம் நாங்கள் இருக்கிறது இங்கே ஈல் த ஃப்ரான்ஸ். ஈல் த ஃப்ரான்ஸ்னாக்கா அங்கேருந்து ஒரு 40-30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறோம் நம்ம. இப்போ அங்கே பாரிஸ்க்கு போனாக்கா கார் எடுத்துகிட்டு போக முடியாது. கார் எடுத்துகிட்டு போனாக்கா எடுத்து போகலாம், பார்க்கிங் வந்து சம்பளம் ஃபுல் காசையும் வைக்கணும். பார்க்கிங்க்கு ரொம்ப பார்க்கிங் காசு அதிகம். சரி, காரில் போக முடியாது, ட்ரெயினில் போகலான்னு பார்த்தாக்கா ட்ரெயினுக்கும் அதே மாதிரி போயிட்டு வரோம்னாக்கா ஒரு சில முக்கியமான ஒலிம்பிக்லாம் ஒரு விளையாட்டுலாம் வந்து தூரமாக வச்சுருக்காங்க. அதுக்கெலாம் நம்ம ட்ரெயின் எடுத்துகிட்டு போகணும். தேஜவேன்னு சொல்லிட்டு வேகமாக ஸ்பீடாக போகிற ட்ரெயின், அது 350 கிலோமீட்டர் 320 கிலோமீட்டருக்கு ஸ்பீடு போகும் தேஜவே சொல்லிட்டு. அதுக்கு டிக்கெட்டு அதெல்லாம் போயிட்டு வரதுக்கு 300-200 ரூபா வச்சா தான் போயிட்டு வர முடியும். இங்கே ஃப்ரான்ஸில் இருந்து இருந்தோம், ஆனால் ஒலிம்பிக்லாம் போய் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. இதுக்கப்புறம் வாழ்க்கையில் என்ன சொல்லுவாங்க, இந்த ஒரு முறை நடந்த இந்த ஒலிம்பிக்கை நம்ம இந்த ஊரில் இருந்துட்டும் போய் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு. பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், 2 நாளைக்கு முன்னாடியெல்லாம் சரியான மழை பயங்கரமாக அடிச்சுது. இன்றைக்கி பாருங்கள் வெயில் அப்படி அடிக்குது பாருங்கள். சரியா வெறித்தனமான வெயிலாக இருக்குது இன்றைக்கி. ஏன்னா ஏன் கரண்ட் ஆட்டோமேட்டிக்காக கண்ணாடி திறக்குது கீழே வெயிலுன்னு சொன்ன உடனே. அதுவும் டெக்னாலஜி இந்த சரி சொல்லுவாங்களே, சரி ஓப்பன் the door அப்படின்ற மாதிரி நம்ம வெயிலுன்னொடனே கதவு தானாக திறக்குது. முன்னாடியெல்லாம் ஃப்ரான்ஸில் வந்து ஒரு கவர்மெண்ட் சார்ந்து எதனா ஒரு பேப்பர் ஒர்க்குக்கு போனோம்னாக்கா நம்மளை ரொம்ப மரியாதை கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து உட்கார வச்சு என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் தெளிவாக உட்கார வச்சு கேட்பாங்க. கேட்டுட்டு நமக்கு என்ன தேவையோ அதை அழகாக செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் உள்ளேயே விட மாட்றாங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் போயிட்டு ஆன்லைனில் போயிட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்க. அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கும் இப்போ போனாலும் சரி எடுத்துகிட்டு போனால் உடனே கிடைக்காது. அது 3 மாதம் 4 மாதம் ஆகும் எடுக்கிறதுக்கு. அப்படியே கிடச்சி கஷ்டப்பட்டு அந்த அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு போனாலும் அங்கே போய் முன்னாடி மாதிரிலாம் முக்கியத்துவம் கொடுத்து உட்கார வச்சு தெளிவாக என்ன அது பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறதெல்லாம் கிடையாது. நீங்கள் கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்லாம் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் பார்த்துட்டு என்ன ஆகுதுன்னு சொல்லிவிட்டு நாங்கள் உங்களுக்கு மெயில் தெரியப்படுத்துகிறோம். அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு உண்டான தேவைகள் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இல்லைனாக்கா நம்ம தான் வேணும். இந்த ஊரில் எல்லாத்துக்கும் பேப்பர் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ எல்லாமே அந்தந்த வேலிட் முடியறதுக்கு டேட்டு எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முன்னாடி போய் கரெக்டாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி சரி பண்ணி வச்சுக்கணும். வைக்காமல் விட்டுட்டோம்னாக்கா அப்புறம் அதுக்கு அகாலயத்துக்கும் அதுக்கு உண்டான இது காசுக்கும் எல்லாம் ரொம்ப கஷ்டம். முன்னாடியெல்லாம் ஃப்ரெஞ்சு பாஸ்போர்ட் வந்து ரினியூவல் பண்ணுறதுக்கு இலவசம். இந்த 10 வருஷ கார்டு, தீசான் கார்டு சொல்லுவாங்க, 10 வருஷம் இந்த ஐடென்டி கார்டு, அதெல்லாம் இலவசமாக செஞ்சு கொடுத்தாங்க ரெனியூவல். இப்போல்லாம் எல்லாத்துக்குமே காசு. எல்லாம் பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ணாலும் ஃப்ரெஞ்சு பாஸ்போர்ட்டுக்கும் காசு, 10 வருஷ card ID card renewal பண்ணுறதுக்கும் காசு. எல்லாமே இப்போ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு காசு, எல்லாத்துக்கும் காசாக்கிட்டாங்க. என்ன சொல்கிறது, எல்லாம் இந்த டிஜிட்டல் மயம், இந்த கோவிதுக்கு அப்புறம் இங்கே ஃப்ரான்ஸில் நிறையா விஷயங்கள் மாறி போச்சு. ரொம்ப விஷயங்கள் மாறி போச்சு, தலைக்கீழ மாறிடுது எல்லாமே. ஒன்றும் பண்ண முடியாது, வாழ்ந்து ஆகணும்னா எல்லாம் செஞ்சு தான் ஆகணும். என்னடா அவன் வந்து இப்போ பார்த்தாலும் ஃப்ரான்ஸை பற்றி இப்படியே புலம்பிக்கினே இருக்கிறேன், ஏன் பிடிக்கலன்னா விட்டுட்டு போக வேண்டியதானே. நான் இது புலிவாலை பிடிச்ச கதை மாதிரி, ஒரு வாட்டி பிடிச்சனாக்கா ஓட முடியாது, விட்டாக்கா அடிச்சிடும். எப்படி போகிறது,
Dans 200 mètres, au rond-point, prendre la première sortie sur route de Mitry, D115.
எப்படி போக முடியும்? மனைவி, பிள்ளைங்க, வீடு வாசல், வாழ்க்கை எல்லாம் 25 வருஷம் இங்கேயே ஓடி போச்சு. இப்போ விட்டுட்டு போடானா எப்படி போக முடியும்? வாய்ப்பே இல்லை, போக முடியாது. இது நல்லதோ கெட்டதோ இதுதான் வாழ்க்கை. இங்கே தான் நமக்கு எல்லாமே முடிகிற வரைக்கும். அப்படியே இருக்கிற கொஞ்சம் காலத்தை ஓட்டிட்டு பார்ப்போம்.
Au rond-point, prendre route de Mitry.
எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும். லா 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 லா.
Continuez sur D115 pendant 800 mètres.
மறுபடியும் கண்டினியூவா? எங்கேருந்து கண்டினியூ ஆகுது? ரெட்டில் இருக்குது. இப்போ கண்டினியூவாக போனோம்னாக்கா வா வா என் தேவதையே வாய் பேசும். நிலவே என்னிடம் நெருங்காதே, மீண்டும் ஒரு சிகப்பு லைட்டு. கொட்டி வித்தான் கடை.
Dans 300 mètres, continuez tout droit sur boulevard Robert Ballanger, D115.
லா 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 லா. எங்கடா போகிற? வேகமாக போய் என்ன பண்ணாங்க? சர போகிற மெடிசன் போனேன், அந்த பிரேக் அடிச்சு நிற்கிறேன். அது நிதானமே வந்திருக்கலாமே. இது சொன்னால் நம்ம கெட்டவனாயிடும். நேற்று வந்தோமே அதே இடம்தான், கர்ஃபூர் சூப்பர் மார்க்கெட். இங்கே தான் நேற்று வந்து தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு போனோம் வீட்டுக்கு.
Continuez tout droit sur boulevard Robert Ballanger, D115. Continuez sur D115 pendant 1 kilomètre.
Okay, தென் வந்தாச்சு நம்ம வீட்டுக்கு. 55 வயசாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமாக அங்கே ஃப்ரான்ஸில் வேலை செஞ்சுருக்கோம்.
இப்போ வர்ற புதுசாக வந்திருக்கிற கவர்மெண்ட் வந்து மறுபடியும் 65 வயசு ஆக்கிடுறாங்களாம். இன்னும் 3 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு. ஏற்கனவே 68 வயசு இருக்குது. இப்போ புதுசாக வந்த கவர்மெண்ட் வந்து இன்னும் 3 வருஷத்தை கூட்டி 65 வருஷமாக ஆக்குறாங்க. 65 வயசு வரைக்கும் யார் இங்கே உயிரோடு இருக்க போகிறா? அதுக்கப்புறம் எங்கே இருந்து பென்ஷன் வாங்குறது? இப்போ உள்ள சாப்பாடு, இப்போ உள்ள காலநிலை, வாழ்க்கை சூழலுக்கு வந்து 60 வயசுக்கு மேலாம் வாழ முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் 65 வயசு வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட், அதாவது இந்த பென்ஷன் வாங்க முடியும். அதுக்கப்புறம் எங்கே வந்து 65 வயசுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியல, பார்ப்போம். பாருங்க, இந்த ஃப்ரான்ஸில் இங்கே ஈல் த France,
Dans 200 mètres, prendre à gauche sur rue Norbert Ségard.
Île de France. இங்கே இவ்வளோ வருஷம்.
Au feu, tournez à gauche sur rue Norbert Ségard, puis tournez à gauche. Dans 200 mètres, prendre à droite sur avenue Philippe de Girard.
Okay, will try.
Prendre à droite sur avenue Philippe de Girard.
Philippe de Sierra அப்படி என்றால்.